நலமுடன் வாழ்க, நலமுடன் வாழ்க, நலமுடன் வாழ்க. நீங்க எல்லோரும் நலமுடன் வாழ்க. நம்ம மருத்துவர் ஐயா கலைவாணன் அவர்களின் அற்புதமான ஆலோசனையை கேளுங்க. நோய் வரும் முன் காப்போம், வந்த நோயை விரட்டி அடிப்போம், விழிப்புணர்வாயிருப்போம். நலமுடன் வாழ்க, வாழ்க, வாழ்க. நலமுடன் வாழ்க, வாழ்க, வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இப்போ ஜோதிட ரீதியாக மருத்துவத்தை நம்ம அணுகலாம். இப்போ வந்து ஒருத்தருக்கு தனுசு லக்னம் போயிட்டு இருக்கு, மூலம் ரெண்டாம் பாதம். அவங்க ஜாதகத்தில் நாலாம் இடத்துல புதனும் ராகுவும் இரண்டு பேரும் சேர்ந்திருந்தால் என்ன பிரச்சனையை வந்து மருத்துவ ரீதியாக அவங்க செயல்படுத்துகிறாங்க இல்லை அனுபவிக்கிறாங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ நாலாம் இடம்ங்கிறது அந்த ஆதிபத்தியம் பெறக்கூடிய உடல் உறுப்புகள் எதுனா மார்பு, நுரையீரல், இருதயம். அப்போ இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த சேர்க்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஃபேஸ் பண்ணுறது வாய்ப்பு உண்டு. அப்போ இதயத்தை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு பூண்டு பால் நல்லபடியாக உதவி செய்யும். அது எப்படி செய்யணும்னா, எட்டு பல்லு பூண்டை பசும்பாலில் போட்டு காய்ச்சி முதல்ல பூண்டை சாப்பிடணும். அப்புறம் பாலில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள் கலந்து குடிக்கணும். இந்த பூண்டு பால் வந்து இரவு நேரத்தில் மட்டும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றது ஹெல்த்தியாக இருக்கும். இன்னும் நுரையீரல், நுரையீரலுக்கு வந்து திப்பிலி ரசம், அதே போல் வந்து மிளகு ரசம், இது மாதிரி ரச வகைகள் வந்து நுரையீரலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். மிக முக்கியமாக இந்த ஸ்மோக் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த கிரகங்களோட சேர்க்கை, அதாவது புதனும் ராகுவும் நாலாம் இடத்துல சேர்ந்து இருக்கும்போது புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த நுரையீரல் பாதிப்படையும். பொதுவாக புதன் கிரகங்களோட அமைப்பு அது எதை குறிக்கும்னா நரம்பு மண்டலத்தை. அப்போ நரம்பு மண்டலம் பாதிக்கும் வரும். ஸோ நரம்பு மண்டலம் வந்து பாதித்தாலே மனப்பதட்டம், மனசோர்வு, சுறுசுறுப்பாக செயல்பட முடியாது, ஒரு ஸ்லக்கிஷ் பிஹேவியராக இருக்கும், மந்தத்தன்மை அதிகமாக இருக்கும். அறிவுக்காரகன் புதன் கிரகமே அறிவு தான். அப்போ முட்டாள்தனமான செய்கைகள் அவங்க செயலை நம்ம பார்க்கலாம். இல்லை பேசுகிறதே வந்து என்ன இவன் லூசு மாதிரி பேசுகிறானே நிறைய பேர் நம்ம சொல்லுவோம். அவங்க ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தா நாலாம் இடத்துல இந்த புதனும் ராகுவும் சேர்ந்து இருக்காங்களா செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான்.
இப்போ ராகு வந்து வாயு கிரகம், காற்று கிரகம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அதாவது கேஸ் ட்ரபிள் வரும், அதாவது ப்ளோட்டிங் வரும், இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியது இந்த ராகு. இந்த ராகுவும் புதனும் சேர்ந்து இருக்கிறதால மனக்கவலைகள், மனசோர்வு, மனப்பதட்டம், பலவிதமான மன பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ மனதை வந்து நம்ம ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். எப்படி பார்த்துக்கிறது? சரியான உணவு. எது சரியான உணவு, எது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுதோ அதுதான் சரியான உணவு. இந்த ஊறுகாய், அதே போல் சிப்ஸு, இந்த snacks items, bonda, bajji, oil items, parotta, ice cream, cool drinks, broiler chicken, முட்டை, இது எதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த புதனும் ராகுவும் இணைந்து இருக்கிற சேர்க்கையாளர்கள் சாப்பிடக்கூடாத உணவுகள். அதை வந்து தவிர்க்கணும். அப்படி தவிர்க்கலைன்னா இந்த செஸ்ட் பெயின், கேஸ்ட்ரிக் பெயின்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உருவாகும். கிழங்கு வகையில் வந்து உருளைக்கிழங்கை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். கருணக்கிழங்கு மட்டும் எடுத்துக்கலாம், அது பெஸ்ட்டாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துகிற உணவுகள் எடுத்துக்கணும். டெய்லி ஒரு கேரட்டு, ஒரு நெல்லிக்காய், அதே ஒரு அருகம்புல் சாறு, இந்த மூணும் வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டே வந்தால் புதன் மண்டலம் சார்ந்த அந்த நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக அது வந்து வராமல் தடுக்கும். அதுக்கு இந்த அருகம்புல் சாறுல ரொம்ப பெஸ்ட்டாகவே வேலை செய்யும். நாலாம் இடத்துல லக்னத்திலிருந்து தனுஷ் லக்னத்திலிருந்து புதனும் ராகுவும் இருக்கிறதால கண்டிப்பாக வந்து இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கான முத்திரைகள் வந்து அபான வாயு முத்திரை ரொம்ப சிறப்பாக செயல்படும். அது எப்படின்னா ரொம்ப சிறப்பு தான், இப்படி தான் பண்ணணும் அபான வாயு முத்திரை. ஸோ இதுதான் வந்து அபான வாயு முத்திரை பொசிஷன். பார்த்தீங்கன்னா கைகள் எப்படி அமர்ந்திருக்கு பாருங்கள். இதுதான் வந்து அபான வாயு முத்திரையோட பொசிஷன். ரெண்டு கைகள்லையும் செய்யணும். இதுதான் அபான வாயு முத்திரை. இதை தொடர்ந்து பண்ணும்போது இருதயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் புதன் கிரகங்களோட பாதிப்பால் நரம்பு மண்டலம் வந்து என்னாகும், கொஞ்சம் பாதிப்பு அடைஞ்சாலும் அதுக்கு உண்டான முத்திரை ஞான முத்திரை. அது இதுதான். கட்டவரலும் இந்த ஆள்காட்டி விரலும் நுணு பகுதியை தொட்டுக்கிட்டு இருக்கணும். சிம்பிளாக தொட்டுக்கிட்டு தான், ரொம்ப அழுத்தணும்னு அவசியம் இல்லை. இதுதான் வந்து ஞான முத்திரை. இந்த ஞான முத்திரையை வந்து யார் பண்ணணும்? புதனும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறவங்க பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலனாக இருக்கும். அதே போல் இதயத்தை பாதுகாக்கக்கூடிய அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது எந்த புள்ளிகள்னு பார்த்தோம்னா உள்ளங்கையில் வந்து இந்த சுண்டு விரலும் இந்த மோதிர விரலும் இணையக்கூடிய இந்த பகுதி, இந்த பகுதியை வந்து டச் பண்ணணும். டச் பண்ணி ஒரு நிமிஷம் அளவுக்கு அந்த அழுத்தத்தை கொடுத்தா போதும். அழுத்தம் வந்து மிதமான அழுத்தம் வந்தால் போதும். அதே போல் மணிக்கட்டில் நடுப்பகுதி இருக்கலாம், இந்த நடுப்பகுதியில் ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு நிமிஷம் வலது கையிலையும் செய்யணும், இடது கையிலையும் செய்யணும். இந்த மாதிரி காலை மாலை இருதய பிரச்சனை இருக்கிறவங்க மிக முக்கியமாக இந்த புதனும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு இதய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸை வந்து பயன்படுத்தலாம். உணவுல பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயங்களை சாப்பிடக்கூடாது. எது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும் அதை தான் சாப்பிடணும். ராகு பகவானோட ஆதிக்கத்தால் என்னென்னா டாக்ஸிக் வந்து அதிகமாக இருக்கும் உடம்புல. அப்போ வந்து என்ன பண்ணணும், நிறைய தண்ணி குடிக்கணும். காலையில் வந்து வெறும் வயிற்றுல ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கணும். முதல் தடவை வந்து ஒன்றரை லிட்டர் குடிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிக்கணும். அரை லிட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணியை குடிக்கணும். அப்படி குடிக்கும் போது ரத்தம் வந்து சுத்தமடையும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த புதன் ராகு சேர்க்கையில் இருக்கிறவங்க பண்ணாவே அவங்க பல விதமான பிரச்சனைகளை மாட்டாமல் தப்பிக்க முடியும். ராகு பார்த்தீங்கன்னா நச்சுத்தன்மை வாய்ந்ததாக இருக்கிறதால வெளியில் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றது, இல்லை ஸ்ட்ரீட் ஃபுட்ஸு, இந்த நடைபாதை ஓரத்தில் விற்கக்கூடிய எந்த உணவாக இருந்தாலும் ஈஸியாக அவங்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன் வந்துடும். இந்த புதனும் ராகுவும் நாலாம் இடத்துல சேர்ந்து இருந்தா அப்போது நம்ம வீட்டில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வெளியில் நீங்கள் சாப்பிட போகிற ஒரு சூழ்நிலை அமைஞ்சதுன்னா நீங்கள் இட்லி தோசை ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவுகள் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் நீங்கள் உங்களை பயிற்சி பண்ணி வச்சுக்கணும். எப்போவுமே நான் ஸ்பைசியாக தான் சாப்பிடுவேன் அப்படி நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் வரும். ஃபுட் பாய்சன் ஏற்படக்கூடிய அபாயங்கள் வந்து இந்த புதன் ராகுக்கும் உண்டு. அதனால் கவனமாக நாலாம் இடத்துல இவங்க இருக்கிறதால நம்ம கவனித்து செயல்படுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இந்த வாயு பிடிப்புகள், ஏன்னா காற்று கிரகம் ராகுவா இருக்கிறதால நாலாம் இடத்துல வாயு பிடிப்புகள் அந்த கேஸ் ட்ரபிள் வரும்போது வாயு முத்திரை பயன்படுத்தலாம். இப்போ எமர்ஜென்சியாக இருக்கீங்க, நம்ம ஒரு டேப்லெட் வாங்க முடியாது, ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், அந்த இடத்துல இந்த கேஸ் ட்ரபிள் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா வாயு முத்திரை நல்லா பயன்படும். அது எப்படி பண்ணணும்னா இதுதான் செயல்முறை விளக்கம். இந்த ஆள்காட்டி விரல் கட்டை விரலோட அடிப்பகுதியை டச் பண்ணி அப்படி கட்டை விரலை மடக்கிக்கணும். இதுதான் வந்து வாயு முத்திரை. இந்த முத்திரையை பயன்படுத்தினா எந்த மாதிரியான கேஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் சரியாகும். ஒரு இருபது நிமிஷம் பண்ணணும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பண்ணிட்டு எனக்கு ரிசல்ட்டே இல்லைன்னு சொல்லக்கூடாது. தொடர்ந்து ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் பண்ணீங்கன்னா தான் அதுக்கான பலனை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த புதனும் ராகுவும் இருக்கிறவங்க நரம்பு மண்டலத்தையும் செரிமான பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உணவுகளில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் நம்ம வந்து முத்திரைகள் பண்ணலாம். இந்த நரம்பு மண்டலத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு பிருத்திவி முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். பிருத்திவி முத்திரைங்கிறது இதுதான். மோதிர விரலும் கட்டை விரலும் டச் பண்ணியிருக்கேன், இதுதான் பிருத்திவி முத்திரை. இந்த பிருத்திவி முத்திரை இருபது நிமிஷம் பண்ணலாம். எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் வந்து நல்லபடியாக ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நரம்பு மண்டலம் நல்லாயிருக்கும். உணவில் வந்து கசப்பு சுவை எடுத்துக்கணும். ஏன்னா கசப்பு சுவை வந்து நரம்பு மண்டலத்தில் ஸ்ட்ரென்தன் பண்ணும். அப்போ பாவக்காய் எடுத்துக்கணும். நிறைய பேருக்கு இந்த பாவக்காய் வந்து வீட்டில் செஞ்சாங்களே கண்டிப்பாக ஒதுக்கிடுவாங்க. ஆனால் இந்த புதனும் ராகுவும் நாலாம் இடத்துல லக்கணத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து பண்ணக்கூடாது. பாவக்காய் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். எதுலெல்லாம் கசப்பு சுவை இருக்கோ அதெல்லாம் தேடி தேடி சாப்பிட்றது உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். ஸோ நான் எப்படி வேணால் போவேன், மனம் போன போக்கில் போவேன்னா இதுக்கு உண்டான பிரச்சனையை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். அப்போ உணவுலேயே கட்டுப்பாடு கொண்டு வரலாம், முத்திரைகளை கொண்டு வரலாம், யோகா, மூச்சு பயிற்சி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மனப்பிரச்சனை இல்லாமல் பாதுகாத்துக்கும். ஏன்னா புதனும் ராகுவும் சேரும்போது மனம் சார்ந்த பல பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நல்ல கவுன்சிலிங் யார் பண்ணுறாங்களோ அவங்கள தேடி நம்ம கவுன்சிலிங் எடுக்கலாம். இல்லை அதுக்கான சித்தா மருந்துகள் இருக்குது, அதுவும் மருந்துகளும் எடுத்துக்கலாம். ஏன்னா முன்னாடி வந்து ஜோதிடர்கள் தான் வந்து மருத்துவர்களாக இருந்திருக்காங்க. ஸோ ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது தான். நீங்கள் அந்த ஜாதகத்தோட அமைப்பும் நீங்கள் உங்களோட ஆரோக்கியத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்கும். ஸோ இவ்வளோ சிறப்பான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் பயன்படுத்தினாலே எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்த புதனும் ராகுவும் சேர்க்கை இருக்கிறவங்க தப்பிக்க முடியும். நன்றி, வணக்கம்.